Hi, welcome to Instasuvai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முள்ளங்கி ஹார்வெஸ்ட் எப்படி நாங்கள் பண்ணோன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நாங்கள் என்னென்ன பண்ணோன்னு இந்த வீடியோவில் இருக்கோம். முள்ளங்கி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும். அதனால் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள்லேயே நம்ம அறுவடை பண்ணிடலாம். இது ரெட் கலர் வெரைட்டி, ரவுண்டாக சின்னதாக தான் வளரும். நாங்கள் ஹோம் டிப்போவில் வாங்கினது. இதுதான் எங்களோட கார்டன் பெட். விதை போட்டு டூ வீக்ஸ் ஆச்சு. இப்போ குட்டி குட்டி பிளான்ட்டாக வளர்ந்துருக்குங்க. மே மந்த் ஸ்டார்டிங்லேயே நாங்கள் விதை போட்டுட்டோம். இப்போ டென் டேஸ் மேலே ஆச்சு, நல்லா முளைச்சி வந்திருக்கு. இப்போது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி செடியெல்லாம் நல்லா தளிஞ்சு வந்திருக்கு. இது ஜூன் நாலாம் தேதி எடுத்தது. இது ஜூன் ஒன்பதாம் தேதி எடுத்தது. Radish வளர்ந்து வர்றது நல்லா தெரியுது. அநேகமாக நெக்ஸ்ட் வீக் ஹார்வெஸ்ட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஜூன் பதினாலு. முள்ளங்கி அறுவடை பண்ணத்துக்கு தயாராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக. இந்த முள்ளங்கி சைஸில் நல்லா பெருசாக இருக்குது. இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். சீடு போடும்போதே ரெண்டு இன்ச் கேப் விட்டு நாங்கள் போட்டிருக்கணும். பட்டு போடலை. அதனால் பாதிக்கு பாதி தான் எங்களுக்கு முள்ளங்கி கிடச்சிது. நெக்ஸ்ட் டைம் இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.